இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம் ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கி கொண்டு விடுதலைக்கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மெதட் என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சுவாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேண்டும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்றே உங்களுக்கே சொல்லித்தரேன்னு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தகத்திலான் இருக்குது தயவு செய்து போய் படிங்கோம் அதில் சொல்லியிருக்கிறீங்கள் வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போகிறீங்கன்னுட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டு தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்குறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டு உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் என்று சொல்லியிருக்கிறீர்கள் அது கடைசியாக சிங்களத்தில் பய சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போடுறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிளோன் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் என்ற தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்கு சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையாக கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியாத உங்க உதவி செய்து பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன் விசா பாராட்டா போடுறேன்னு அந்த விடியத்தை நான் பாராட்டு எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணையும் பிடுங்க வேண்டாம் அந்த ஆணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது அந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போகிறேன்னு சொல்கிறீர்கள் சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடியம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களால் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் இந்த மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன் நடக்குற அடிக்கிறோட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்லை ஆர் ஆரண்டால்

ஒடிட் ரிப்போர்ட் வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை என்று ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க எவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேருடைய கையூட்டு வேண்டி இருக்கிறத நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சாரன் அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்த துறை என்ற ஒரு ஆதார வைத்தியசாலை இவ்வளவு கேட்டான் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இந்த ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வடகு மாநிலசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது தெளிவாக சொல்றது உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்டில் வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்களில் பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கு மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மான சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்யிருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து கம்பீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிகல விசாரல பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டுப்படையா ஆதாரம் வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட் மூன்றாவது சொல்லுகிறது

இருபத்தையாயிரம் ரூபா படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார் சட்டத்துக்கு முரணானது அந்த ஒடிட்டு பாடு தான் வாசிக்கிறேன் அதுக்கு பிறகு கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர் அவருடைய அண்ணாக்கு தான் அவற்ற அண்ணாண்ட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ் அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு மாணவன் இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காருடா பிரைவேட்டில் போய் கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செட்டாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திரம் சொல்கிறேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரம் இல்லாம நான் போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதில் நிரும்புவார் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தியாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்க்கில் போட்டிருக்காரு இந்த அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாக்கு தான் கணக்கு இருக்குது இத்தனை கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் உண்டை ஒரு ஆடிஏக்க செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிகூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார்கள் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்களை இந்த காசை கொண்டே பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட நீங்கள் தானே சொன்னீங்க கல்லரை பிடிப்பம் பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள் நான் புருவென்றேன் என்ன சுடுவீங்க என்ன பற்றுவீங்கள் சொல்லுங்கள் நாளைக்கு நாமல் நான் சுட்டி பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட காசு கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டில் சொல்லுது அந்த ஒடிட் ரிப்போர்ட்டில் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் பயன்பெற்றோம்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்ல போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்ல அப்படி ஒண்ட பதிவு செய்யப்படல அப்படி ஒண்ட இருக்கல இப்போ சொல்லுங்க நீங்க அதான் நீங்க எல்லாம் வந்து போ ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்துல பிடிச்ச ஊழல் உங்கள முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர்தான் இந்த இந்த நான்கு வைத்தியர்கள் யாரென்றால் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர் இல்லையா லியனக சமயம் இந்த வாயே அட்ரா த மேக அன்றாவது பிறகு கே க நேன கீழ ஆத்தல் இந்த வா கட இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர் ஒன்று டெக்டர் கே ஈஸ்வரன் அடுத்தது வந்து டாக்டர் லியனகே அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமேன் பத்ரனு அதுக்கு பிறகு டாக்டர் எங்களோட மூத்தி இந்தா ஒடின்ட்ரி போர்டு இருக்குது இப்போ சொல்லுங்க நீங்கள் என்ன வைங்க பிடிக்கிறீங்க என்று அந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பரை சொல்லலாம் கமர்ஷியல் பேங்க் அக்கவுண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கனக காடு இருக்கு அந்த காசெல்லாம் எங்கே இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரியெலாம் ஒன்றுமே இல்லை இப்போ விளங்குதான் நீங்கள் இதெல்லாம் பிடிக்கிற ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறோம் அது நம மம மம நம அப்படியே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாக உனக்கு சிங்களந்தரியான தமிழக தான் தமிழில் தான் புறந்தனி அதனால் மம நம மம மன ஸ்ரீதர் ஏன்டா கொள்றிங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களா தமிழகாச்சும் பாருங்க இந்த பரவாயில்ல சரி நேர விடியத்துக்கு வருவோம் எங்கண்டு வடி கோல் திஸ் உங்களுடைய வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் பட்ஜ் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி உண்டு ஒரு ப்ரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க சரி அதில் நான் விஷயத்துக்கு வர நேரம் என்னுடைய இது கழுகிறது நேரம் இல்லை சிங்களத்தில் ரெண்டு வசனத்தை சொல்லணும் சரிதானே மொத்த செலவீனம் இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்